Ameen Rounds உங்களை அன்போடு வரவேற்கிறது. இன்றைய அறிவியல் செய்திகள். புற்றுநோய்க்கான தடுப்பூசி கண்டுபிடிச்சாச்சு, ரஷ்ய விஞ்ஞானிகள் சாதனை. ரஷ்யா உருவாக்கியுள்ள புற்றுநோய்க்கான தடுப்பூசி சந்தையில் அறிமுகமாகும் என எதிர்பார்க்கப்படுது. அரசின் அனுமதி கிடைச்சதும் இது சாத்தியமாகும். உயிர்கொல்லி நோய்களில் ஒன்றான புற்றுநோயால ஆண்டுதோறும் உலக அளவில் கோடிக்கணக்கான பேர் பாதிக்கப்பட்டு வர்றாங்க. இந்த சூழலில் புற்றுநோய்க்கான mRNA தடுப்பூசியை உருவாக்கியுள்ளதாக ரஷ்ய நாட்டின் சுகாதாரத்துறையின் கதிரியக்க மருத்துவ ஆராய்ச்சி மைய இயக்குனர் ஆண்ட்ரே கப்ரின் கடந்த ஆண்டு இறுதியில தெரிவித்திருந்தார். இந்த தடுப்பூசியின் மருத்துவ பரிசோதனையில புற்றுநோய் பாதிக்கப்பட்டவங்களுக்கு இதை செலுத்தினால் கட்டி, அதாவது டியூமர் வளர்வதை தடுக்கப்படுவதை மருத்துவ ஆராய்ச்சியாளர்கள் கண்டறிஞ்சாங்க. மேலும் இது பல கட்ட சோதனைகளுக்கு பிறகு மனிதர்களிடத்திலும் சோதிக்கப்பட்டுச்சு. அதற்கான செயல்திறன் 100% துல்லியமாக இருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இது பயன்பாட்டுக்கு பாதுகாப்பானது என்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்த தடுப்பூசி என்ட்ரோமிக்ஸ் என அறியப்படுது. ஏற்கனவே ரஷ்யா உருவாக்கிய mRNA corona தடுப்பூசி பணிகள் இந்த முயற்சிக்கு கை கொடுத்துள்ளதாம். இந்த புற்றுநோய்க்கு தடுப்பு மருந்தை செலுத்தி மேற்கண்ட சோதனையில புற்றுநோய் கட்டிகள் அளவை குறைக்கவும் கட்டியின் வளர்ச்சியை தாமதப்படுத்தி உள்ளது என்பதையும் ஆய்வாளர்கள் கண்டறிஞ்சாங்க. புற்றுநோய் தடுப்பூசி சார்ந்த மருத்துவ பரிசோதனைகள் மற்றும் ஆய்வுகள் வெற்றிகரமாக முடிந்துள்ளதாகவும் இது புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நம்பிக்கையை ஏற்படுத்துவதாகவும் ரஷ்ய நாட்டின் மத்திய மருத்துவ மற்றும் உயிரியல் அமைப்பின் தலைவர் வெரோனிகா கூறியுள்ளதாக ரஷ்ய செய்தி நிறுவனங்கள் டாஸ் தெரிவிச்சிருக்கு. ரஷ்யாவின் இந்த புற்றுநோய் தடுப்பூசி அந்த நாட்டின் மருத்துவத்துறை அனுமதி அளிக்க வேண்டியுள்ளது. அப்போது இதை உலக அளவிலான ஆய்வாளர்கள் பகுப்பாய்வு செய்வாங்க. அது மருத்துவத்துறையின் வளர்ச்சியில பலன் தரும் என நம்பப்படுது. அண்மையில சீனா சென்ற போது ரஷ்ய அதிபர் புதின் இவ்வாறு சொல்றாங்க, மனிதர்கள் 150 ஆண்டுகள் வரை வாழும் அளவுக்கு விஞ்ஞானம் வளர்ந்துள்ளது என்று சீன அதிபர் ஜி ஜின்பிங் உடன் பேசியிருந்தார். இது ரொம்ப குறிப்பிடத்தக்கது. நாம அடுத்து மேலும் புற்றுநோயை பற்றி மருத்துவர் என்ன சொல்றாரு பார்க்கலாம். புற்றுநோய் என்பது குறிப்பிட்ட இடத்துல செல்கள் சொல் பேச்சு கேட்க மறுத்து அதிகமான எண்ணிக்கையில பெருகுதல், அதுதான் புற்றுநோய். அதிகமான அளவு வளர்ச்சி அடைதல், தனக்கான காலம் முடிந்தால் மரணிக்க மறுத்தல், உடலின் எதிர்ப்பு சக்தியையும் மீறி சாகாவரம் பெற்று தொடர்ந்து கட்டுப்பாடற்று வளருதல், தனக்கு தேவையான இரத்த ஓட்டத்தை அதிகரித்து உடலில் உள்ள சத்துக்களை சுயநலத்துடன் உறிஞ்சிக் கொள்ளுதல், குறிப்பிட்ட இடத்துல இருப்பை நிலைநாட்டியவுடன் அருகில் இருக்கும் இடங்களை ஆக்கிரமித்தல், பிறகு இரத்தத்தில் கலந்து தூய உறுப்புகளுக்கும் பரவுதல் என புற்றுநோய் என்பது சராசரி செல்களின் தன்மையிலிருந்து மாறுபட்டு நமது செல்களே நமக்கு வில்லனாக மாறுவதாகும். மேலும் பாருங்க, அதுவரை நன்றாக சொல்பேச்சு செயல்பட்டு வந்த நமது செல்கள் எப்படி இவ்வாறு மாறுது? அதற்கு அந்த செல்களில் உள்ள மரபணுக்களில் ஏற்படும் மாற்றங்கள் காரணமாக அமையுது. பொதுவாக செல்களின் புற்றுத்தன்மையை கட்டுப்படுத்தும் மரபணுக்கள் இயற்கையாகவே உண்டு. கூடவே ஒரு செல்லுடைய சுவர் மற்றொரு செல்லுடைய வெளிப்புற சுவரை மீறி வளர்தலை தடுப்பதற்கு, தனக்கான முதிர்ச்சி வயது வந்தால் தானாக தன்னை மாய்த்துக் கொள்வதற்கு, தேவையற்ற எண்ணிக்கை பெருக்கத்தை தடுப்பதற்கு என பல மரபணுக்கள் செயல்களுக்குள் இறங்கி இயங்கிக் கொண்டிருக்குது. இவைதான் நமக்கு புற்றுநோய் ஏற்படாமல் தடுக்குது. எனினும் ஓரிடத்தில் தொடர்ந்து நிகழும் காயங்கள், உதாரணம் சிகரெட் புகையால் நுரையீரலில் நிகழும் காயம், புகையிலையினால் வாயில் நிகழும் காயம் அல்லது குறிப்பிட்ட வைரஸ்களால் ஏற்படும் காயங்கள், கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் இவற்றால் இந்த புற்றுநோயில் இருக்கும் காக்கும் மரபணுக்களின் பாதிப்பு ஏற்படுது. எனவே புற்றுநோய் உண்டாகுது. இப்போது புற்றுநோய் செல்களின் மாற்றப்பட்ட வேறுபட்ட மரபணுக்கள் வேலை செய்யும். இவை அடுத்தடுத்து பல்கி பெருகும் அனைத்து புற்று செல்களிலும் சிட்டி 2.0 போல உள்ளிருந்து கொண்டு அவற்றை இயக்குது. இவ்வாறுதான் இயக்குவதற்கு ஏற்றவாறு புற்றுநோய் செல் புரதங்களை உருவாக்கி தாமே உருவாக்கி கொள்ளுது. இங்கிருந்துதான் நமது ஆராய்ச்சி மேலும் தொடர்பு பாருங்க. புற்றுநோய் செல்கள் வளம் பெற்று வளர்வதற்கு முக்கியமானவை புற்றுநோய் மரபணுக்கள். அடுத்து புற்று செல்களை கட்டமைக்க தேவையான புற்று செல்களின் உள்ள புரதம். நமது தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இந்த மரபணுக்களை அதன் பணியை செய்யாமல் தடுத்து விட்டாலோ அல்லது புற்று செல்கள் உருவாக்கும் பிரத்யேக புரதங்களை அழித்து விட்டாலோ புற்றுக்கட்டிகளை சேர்த்து அழிக்கலாம் தானே. அந்த தொழில்நுட்பம்தான் mRNA தற்போது ரஷ்யா கண்டுபிடிச்சிருக்கு. அதாவது mRNA அல்லது மெசஞ்சர் RNA தொழில்நுட்பமாகும். இந்த மெசஞ்சர் RNA என்றால் என்ன? ஒவ்வொரு செல்லுக்குள்ளும் நியூக்ளியஸ் பகுதியில் DNA இருக்குது.
இந்த மெசஞ்சர் RNA என்றால் என்ன? எவ்வாறு செல்லுக்குள்ளும் நியூக்ளியஸ் பகுதியில் DNA இருக்குது. DNA கூறும் செய்திகளை தன்னகத்தே பெற்றுக்கொண்டு ரிபோசோம்களுக்கு அதை எடுத்துக்கொண்டு சென்று புரதங்களை உற்பத்தி செய்ய தூண்டுது. மெசஞ்சர் RNA-வின் தூது செல்லும் மரபணு பொருள் பணியாகும். அறிவியலாளர்கள் கடந்த 30 வருடங்களாக ஆராய்ச்சி செய்து மெசஞ்சர் RNAவை செயற்கையாக உருவாக்கும் தொழில்நுட்பத்தை அறிந்து விட்டனர். மெசஞ்சர் RNA தொழில்நுட்பத்தை வைத்து புற்றுநோய்க்கான சிகிச்சை அளிக்கும் மருந்துகளை கண்டறியும் ஆராய்ச்சிகள் கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக நடந்து வருது. இந்த ஆராய்ச்சிகளின் மூலம் கிடைத்த அறிவைத்தான் அறிவியலாளர்கள் கோவிட் பெருந்தொற்றின் போது தடுப்பூசி உருவாக்கத்தில் மெசஞ்சர் RNA தொழில்நுட்பத்தையும் பயன்படுத்தினாங்க. அது வெற்றியும் கண்டாங்க. உண்மையிலே கோவிட் பெருந்தொற்று வந்து ஃபைசர், மாடர்னா உள்ளிட்ட மெசஞ்சர் RNA தொழில்நுட்ப தடுப்பூசிகள் வெற்றி பெறும் வரை மருத்துவ அறிவியல் உலகம் இந்த தொழில்நுட்பத்தை குறித்து பெரிதும் முக்கியத்துவம் தராமல் இருந்தது. எதிர்காலத்தில் இந்த புற்றுநோய்கள் ஏற்படாமல் ஆரம்ப நிலையிலேயே எதிர்ப்பு சக்தி அந்த செல்களை கொன்றுவிடும். இதுவே இந்த தொழில்நுட்பமாகும். மேலும் பார்க்கலாம் பாருங்க. இந்தியாவில் புற்றுநோய் பற்றிய முக்கிய உண்மைகளை பாருங்க. 9 இந்தியர்களில் ஒருவர் தங்கள் வாழ்நாளில் புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட வாய்ப்புள்ளதாம். ஆண்களின் நுரையீரல் மற்றும் வாய் புற்றுநோயும், பெண்களின் மார்பகம் மற்றும் கர்ப்பப்பை வாய் புற்றுநோயும் செர்விக்கல் கேன்சர் அதிகமாக ஏற்படுதான். 70% புற்றுநோய்கள் புகையிலை மற்றும் தவறான வாழ்க்கை முறை பழக்கங்களால் ஏற்படுது. இந்தியாவில் இருதய நோய்க்கு அடுத்தபடியாக புற்றுநோய் இரண்டாவது மிக பொதுவான இறப்பு காரணமாக உள்ளது. அதாவது எதிர்காலத்தில் புற்றுநோய் இல்லாத, அறவே புற்றுநோய் இல்லாத மருத்துவ உலகத்தை அமைப்போம். Thanks for watching. Please subscribe our YouTube channel.